அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சிவன்மலை ஜோதிடர் தாரா மகேஷ்குமார் பேசுகிறேன். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருக்க காய் கவர்ந்தற்று அப்படிங்கிற திருக்குறளுக்கு இணங்க சரராசி உயர்ந்தவர்களா, ஸ்திரராசி உயர்ந்தவர்களா, உபயராசி உயர்ந்தவர்களா அப்படிங்கிற ஒரு போட்டி வருது மூன்று நபர்களுக்குள்ளார. அந்த அடிப்படையில் வந்து சரராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா பணம் வச்சிருக்காருங்க. ஸ்திரராசியில் பிறந்தவங்க வந்து ஒரு 10 ரூபா பணம் வச்சிருக்காருங்க. உபயராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, இவங்க வேலைக்கு கூப்பிட்டா தான் இவங்க போனா தான் சம்பளம். அந்த அடிப்படையில் வந்து சரராசியில் பிறந்தவங்க கூப்பிடுறாங்க, வந்து வேலை செய்யி, நான் உனக்கு 50 ரூபா பணம் தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க, கூலி தர்றேன் அப்படிங்கிறாங்க. ஸ்திரராசியில் வந்து பிறந்தீங்கன்னா என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குது, உனக்கு 5 ரூபா தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உபயராசிக்காரர் பார்க்குறாரு, என்ன யார்கிட்ட வேலைக்கு போகலாம் அப்படின்னா ரெண்டு பேர்த்து வேலையுமே எடுத்து செய்கிறாரு. காலையில் எந்திரிச்சோன்னே 6 மணிலேருந்து நைட்டு ஒரு 7 மணி வரைக்கும் ஒயிட் வாஷ் பண்ணுற வேலையை செஞ்சு கொடுக்குறாரு நம்ம சரராசிக்காருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்திரராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் தோன்றதுங்க, குழி தோன்றது, வானம் தோன்றது, அந்த வேலையை செய்கிறாரு. அப்போ நைட்டு 9 மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறவர் விடிய வரைக்கும் தோன்றாங்க. தோண்டும் போது கேட்டிங்கன்னா விடிய காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டத்தில் ஒரு பழைய தங்க நாணயங்கள் ஒரு புதையல் ஒன்று உபயராசிக்காரர் கிடைக்குதுங்க. அப்போ இந்த உபயராசிக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஹவுஸ் ஓனர் வந்தாருன்னா கொடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து 2-3 நாளைக்கு காணோம். அப்போ இது என்ன சொன்னால் அரசாங்கத்தில் கொண்டு போய் ஒப்படைக்கிறார். யார்? இந்த உபயராசிக்காரர் வந்து அதை வச்சிருக்கலாம், பல கோடிக்கு மதிப்புள்ள சொத்து, ஆனால் அரசாங்கத்தில் கொண்டு கொடுக்குறாரு. அரசாங்கம் அவங்களை பாராட்டி 1 லட்ச ரூபா நாணயம் கொடுக்குதுங்க. அந்த 1 லட்ச ரூபாய்க்கு கொண்ட பணம் கொடுக்குறாங்க. அந்த 1 லட்ச ரூபா மூலியமா பசுமாடு வாங்கி பெருங்கொண்ட பால் பண்ணைகளை உருவாக்குறாங்க. அப்படிப்பட்ட உபயராசிக்காரருக்கு தானுங்க இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் வெற்றி பெறுவதற்கு பசும்பால் வாங்கி கொடுத்து உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு அபிஷேகங்கள் செய்யுங்கள். உபயராசிக்காரரே உயர்ந்தது, குரு பகவானே உயர்ந்தவர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறேன். நன்றி, வணக்கங்க.